பொண்ணை பத்த அண்ணா வாரா பொட்ட வண்டி.
ஏய், எங்கடா மணப்பெண்ணு?
ஐயோ ஐயோ அடிச்சுட்டு போறாத உட்காரு எப்பா, எனக்கு தெரியும்.
இருப்பா வரும்.
சீக்கிரம்டா, திருமணம்.
ஐயோ பையன் பொறுக்க மாட்டான் படுக்குதும்மா. பொண்ணை தோச்சிட்டுங்களாடா?
டேய், என்னடா ஜோசியம் வாங்குறீங்க?
என்னடா ஜோதிச்சுக்க
ஐயோ திருமணத்துக்கு தோச்சிட்டாங்களான்னு கேக்குறேன்.
டேய்
ஜோதிச்சிருக்கிறாங்கடா.
வாராயன் வாராயன்
மகனே, நல்ல தம்பி. அப்பா, மணப்பெண்ணா இருந்தா தலை யார் பாஜா தலை வளைஞ்சு வரும்னு சொல்லுவாங்க. இப்பவே தலை நிமிர்ந்து வந்துங்கிறா. உன்னை எப்படிதான் தலை நிமிர வைப்பாளோ?
குடும்பத்தை நிமித்திடுவா, கவலைப்படாது.
குடும்பத்தின் குத்து விளக்கப்பா.
எத்தனை பேர் இட்டு போய் குடுத்தி வந்தானுங்க தெரியும்.
ஏய், டேய், மூடுவாய்.
கையை எடுத்து கும்பிடுமா. ஏழு கொண்டளவாடா வெங்கட்டரம்னா கோவிந்தா. நான் என் தாத்தா இருக்க அவனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற நீயும். கையை எடுத்து கும்பிடு. நான் வாழ்வணும், மூணே நாள் அரைச்சிட்டு போடுவணும்.
ஏய்,
எப்படிடா
இரு மனமும் ஒரு மனமாக சேருவதுதான் திரு.
ஏண்டா
திருமணம் திருமணம் திருமணம்.
இது வேடிக்கையாவாது. மனதார் மனதார வாழ்த்துங்கள் அம்மா.
எப்படிடா?
வணக்கவா வணக்கவா.
என்னது?
மனதார வாழ்த்துங்கள் அம்மா.
ஆமா, ஓட்டு கேட்குறாங்க. ஓட்டு சின்னத்துல ஓட்டு போடு அம்மா. உலகம் உக்காந்துக்குது. கடவுளே, அந்த காமாட்சி அம்மா விளக்க அணைச்சிட்டு உக்காரு.
டேய் டேய் டேய்
ஆரம்பத்திலே தெரிஞ்சுடா உங்க லட்சணம்.
விளக்கை சேவிச்சுட்டு உக்காரு.
அப்படியாடா, உட்காரட்டுமா?
கப்புக்குன்னு உக்காராத, குப்புக்குன்னு மண் ஏறும்.
டேய் டேய், இதெல்லாம் கழுத்த போடா.
பொறுமையா அடக்கமா உடக்கு.
இது இல்ல புளிய தர இடமா?
இல்லைங்க,
அரண்மனைடா இது.
யாகம்
மெல்ல மெல்ல மெல்ல.
இங்க எங்க இருக்குது மண்ணு?
வளர்த்ததுக்கு மண்ணு, யாகம் வளர்த்த கொட்டி வச்சில்ல.
ஓ, அந்த மண்ணா?
எப்பா இது முதல் ராத்திரி கிடையாதுடா. இது முதல் ராத்திரி கிடையாதுடா, கல்யாணம்டா. ஏன்டா அம்மா
புரியா புடி.
எந்த கல்யாணத்துல வச்சு வச்சு பிடிக்கிறாங்க?
இல்ல நான் பண்ணிருந்தேன் புடி.
என் விளக்கு ஒன்று எத்தனை போட்டு உண்டா முடிஞ்ச பாரு. கல்யாணம் நடக்குது, நலுங்கு வைக்கணும். கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு ஏழு பேர் ஏந்து வாங்க.
டேய் டேய் என்னடா
டேய் டேய் டேய், கைத்துல கவர் இல்லாத அர்த்தம் விட்டுங்கன்னு ஏன் கூப்பிடுறேன்?
எதிரி ஏன்டா அடைக்கிற?
டேய் ஆமா.
விடுங்களா வரக்கூடாது.
ஆமா வரக்கூடாதுடா.
கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் இப்போ அவங்கள கூட விட்டு வைக்கிறது இல்லை.
ஓ, கன்னி பெண்களா? ஆ,
எல்லாரையும் கம்பெனிக்கார வாரி போடுறோம்.
எங்க
ஷிஃப்ட் கணக்கில் வாரி போகிறோம், ஷிஃப்ட் கணக்கில் எடுத்தாந்து போட்டலாம். நடு நட்டதும் நாற்று பெருக்க ஆளு கிடைக்காதோ அது மாட்டிக்கின்னு ஒரு நட்டம் நடக்குது பாரு.
எப்படிப்பா எப்படிப்பா
டே டே டே
ஆனா கலராதீங்க, குடும்பம் கட்டு போடும் நம்ம.
சரி விடு விடு விடு. சுமங்கலி பெண்களை அழைத்து
டேய் ஐயரை கூப்பிட்டாடா, டேய் அந்த நர்சம் ஐயரை கூப்பிட்டான்.
அந்த நர்சு மயிரா
கேமரா வரல, நம்பர் மட்டும் தான் போயின்னு இருக்கு.
ஐயோ டேய் ஐயரு செத்துட்டாராண்டா, ஐயரு செத்துட்டாரா?
என்னதா ஐயோ
என்னடா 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 இவன் ஏன் சிரிக்கிறான்?
ஆயிரம் சத்தத்துக்கு இம்மையா சிரிச்சுங்கிறான்? ஏ என்னப்பா என்னப்பா?
டேய் டேய்
ஏ சந்தோஷத்துல எல்லாத்தையும் கைத்தா
என்னடா ஐயரு செத்துட்ட?
டேய்
என்னப்பா ஏப்பா சிரிக்கிற?
ஐயர் செத்து போட்டாராப்பா.
எரியுதா?
ஏ ஆயிரம் சத்தமா வருத்தம் பண்ணண்டா,
ஆன் பண்ணாதான் எரியுது. வீடியோ ஆன் பண்ணால் எரியுது.
ஏன் சிரிக்கிற?
கேமரா
மெதுவா மெதுவா மெதுவா.
நெட்டில் விடுறது தானே?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
யாரு?
நானு சும்மா
ஆ
இல்லை இல்லை, வீடியோ போகலையே.
போக சொல்ல வர சொல்ல கேட்டுக்கிறான்.
வீடியோ போட்டால் எரியுது.
போகும்போது வரும்போதெல்லாம் ஐநூறு ரூபாய் கூட ஐநூறு ரூபாய் கூட கேட்கிறான்.
செத்துட்டான், அதான் தெம்பா சிரிச்சுக்கிறான்.
அட பாவி,
டேய் ஆயிரம் செத்து விட்டானே ஐநூறு ரூபாய்க்கு சிரிச்சுக்கிறேன். இருபத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்கிற கலைதேவி நாடக மன்றத்துல
லட்சம் லட்சம்.
லட்சம் கணக்கில் இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
கேமரான்ற
நான் கூட இருபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன், இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
சரி அப்படியே வாங்கட்டுங்க.
உன்னை நம்பிதான் அவர் கொடுத்துக்கிறார் அவ்வளோ பணம்.
சரி ஐயா,
மற்ற நடிகருக்கு பாதின்னா நீ மொத்தமாக வாங்கி வச்சுக்கிற.
ஐநூறு ரூபாய் ஐயர்.
ஐநூறு ஐநூறு ரூபாய் ஐயருக்கு கொடுக்கணும்னு ஐநூறு ஐநூறு ரூபாய்க்கே நீ இவ்வளோ சிரிக்கி சிரிக்கிறியே, இருபத்தஞ்சு லட்சத்துக்கு என்ன பண்ணுவ?
அது என்ன கதி ஆகுமோ,
அட பாவி,
என்ன நடக்குமோ?
ஐயோ ஏன்?
உங்களை மாதிரிலாம் கிடையாது. வாங்கி வீடு கட்டுறீங்க.
ஆ ஆ
நான் அப்படி கிடையாது. ஒரு லட்சத்தை வாங்கி ராஜபாளையம் போய் டாபர் மேன் நாய் வாங்கி வந்து வீட்டை கட்டிட்டு
டாப்பரு. நீயும் ஒரு டாப்பரு, அதுவும் ஒரு டாப்பரு.
நாய் எதுக்கு வாங்கி கட்டி போட்டுக்கிறேன்?
எதுக்குப்பா
ஒரு வேளை நான் கம்பெனிக்கு வர மாட்டேன்னு சொன்னேன்னா எல்லாம் கும்பல் சேர்ந்து
சொன்ன?
ஆமா வருவேண்டா.
வருவா,
பைக் எடுத்துக்கின்னு என் வீட்டுக்கு வருவீங்க.
கண்டிப்பா வருவா.
நீங்க கொடுத்த பணத்துல நாய் வாங்கி கட்டி போட்டுக்கிறேன் பார்.
ஆமா,
அப்போ ஓனர் வர சொல்ல அந்த நாயை அவுத்து விடுவேன். பணம் கொடுன.
டேய், திருமணம் நடக்க வேண்டும், ஐயரு வேணுமே இப்ப எனக்கு.
நான்
கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
ஆமாடா
அந்தணர்கள் வேதம் போது அழகாக திருமணம் நடக்கணும்.
ஆமாடா, ஐயரு வேணுமே.
ஐயர் இல்லாத கல்யாணம் பண்ண முடியாது.
ஏண்டா
இப்ப எங்க போய் ஐயரு தேடுறது?
தப்பா நினைக்கலாம்.
சொல்லு.
எங்க போய் ஐயரு தேடுவேன் நானு?
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
உனக்கு தெரியுமா?
என்னது
உனக்கு தெரியுமா ஐயர் மந்திரம் எப்படிப்பா?
என்னது எப்படியா?
எப்படா?
ஐயர் மந்திரம் எப்படி தெரியும் உனக்கு?
எங்க அப்பா செத்துட்ட பிறகு எங்க அம்மா பத்து வருஷமா ஐயர் வீட்டுல வேலை செ எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
ஐயர் வீட்டுல வேலை செய்தாங்க.
ஏய் என்னடா மாத்தி மாத்தி சொல்ற?
என்ன மாத்தி சொல்லிக்கிற?
ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்க.
வேலை செய்திருந்தாங்க
அப்படி சொல்லு
அப்பதான் நானே பிறந்துக்கிறேன்.
டேய்
ராஜா. கண்ணு ஐயரு வீட்டுல உங்க அம்மா வேலை செய்திருந்தாங்க.
ஐயர் வீட்டுல நீ பிறந்த.
அப்பதான் நீ பிறந்தியா?
அப்ப ஐயர் கூட போச்சோம்.
அப்ப உங்க அம்மால ஐயரு வச்சுக்கிறாரா?
உம்மா பெரிய மனுஷன் பாக்குறேன், இருக்கிற பல்ல கொட்டு போடும். யாரையா கேக்குற? சத்தியமா கிடையாதியா? ஒரு
டேய், அவர் சொல்றது உண்மைதான்டா. அவர் சொல்றது உண்மைதான்டா.
என்ன உண்மை?
அப்படி பார்க்க போனா ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரா?
பத்தியா சொல்றாரு பாரு.
முடியா பையாதே போலூர் தாண்ட மாட்டேன், சூத்தாத்து பாருங்க. நான் யார் யா எனக்கு போட்டு கொடுப்பாங்க? இப்படியே ஊரு ஊரா சொல்றேன், சத்தியமா கிடையாது.
எப்படி எப்படா சொல்ற? அழாம சொல்லுடா, சொல்லு.
ஏன்டா அழுவுற?
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
பெருத்த அவமானம்டா.
நான் நான் நானாவது என் மனசுல கொடுத்த ஊருக்கு ஊரு சொல்லிக்கிற வர எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கொண்டு இருக்கிறாங்க.
வெக்கம் வெக்கமெல்லாம் சொல்றிய, சொல்லலாமா? வெளியே சொல்லாதடா, வெளியே சொல்லாத. ஏய் என்னடாடி
உண்மை உண்மைதான்
சரி, மந்திரம் தெரியுமா உனக்கு? மந்திரம் தெரியுமா?
வெளிச்சம் போட்டு மேடை போட்டு
மந்திரம் தெரியாத வர ஐயர் வேலைக்கு வந்துக்கிறேன் நான். ஏன் வேற ஐயரை வச்சுப்பா.
டேய்
போவாத போவாத போவாதப்பா போவாதப்பா.
ஐயா. ஐயா
இத பாரு, என் மகன் கல்யாணம் நல்ல முறையில முடிக்கணும். நல்ல முறையில நடக்கணும்னா உன்னால் தான் முடியும். என்னடா தாவுகளை மாதிரி நான் வந்து வரேன்.
ஜே ஜேசிபி ஜேசிபி.
ஐயரே பூநூலே தான்.
டேய் டேய் டேய், யார் அது?
யாருடா இவங்க?
யார் அது? என் பொண்ணு கேக்குறா, யார் இது?
யாரு?
அம்மா
ம்
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பலூன்லாம் வித்துங்க வந்தாங்களா அவங்க?
ஒரு நாட்டு இளவரசி என்னடா இப்படி சொல்ற? டேய், எனது மனைவியடா, எனது மனைவியடா.
தாலி கட்டினா தாண்டா மனைவி. அந்த கத்தி ஏதாவது இவ்வளவு அண்ணன் தாலி காட்டுற பொண்ணு.
அப்படின்னா அண்ணி.
உன் நாத்தனார் வணக்கு.
என்ன ஒரு பணிவு பார்த்தாயா?
சரிடா, நான் உள்ள போயிட்டு ரெடி ஆகுறேன்.
நான் ஐயர், நான் நான்
ஐயர் ஐயரே.
நீ ஐயரா?
அப்ப நான் கிராஸா நான் அப்பா.
ஏய், ஐயோ என்ன இதெல்லாம்?
என்னடி காசு நான் தரேன்.
டேய், மூணா மூணாவது வருஷம்டா டேய், மூணாவது ஆண்டு அவருக்கு.
சொல்லு சொல்லு, ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஐயரா இரு, முன்னில இருந்து இந்த கல்யாணத்தை நடத்துடா.
நூல் அது கொஞ்சம் பெருசா வாங்கிடக்கூடாது.
மூணு இல்லாத
பூ நூலாது.
ஏதோ ஒரு நூல்.
டேய் தாலிடா, அது தாலிடா.
ஓம்
என்ன தனி
பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
ஐயோ பங்காளி
டேய் பங்காளி எதுக்குடா வருவாங்க?
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கோங்க.
ஏய் ஐயரா, இங்கே மீஸ் அடிப்பாங்க.
டேய் டேய், என்னடா தெரியும் உனக்கு? உனக்கு என்ன மந்திரம் தெரியும்?
ஐயரா மந்திரம் தெரியுமா தெரியாதா?
டேய், உனக்கு என்ன மந்திரம் தெரியும்?
மந்
வேற ஐயர் வச்சு பாரு.
ஐயோ ஐயோ, உக்காரு உக்காரு. அட கம்முனு இருப்ப. ரெண்டாயிரம் விட்டு எவன் மயிரை புடுங்கிருச்ச? ஆ
ஓம் தொடு தொடு, இதை தொடு. அது இல்லப்பா,
நான் இவளை தான் தொட சொன்னாயா என்று பார்த்தேன்.
கஷ்டத்தை தொடுங்கடா. ஏன்டா என் தாலி அறுக்கிறீங்க? ஓம் தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ. கரமாந்திரம் எங்கிருந்து வந்து தெரியல. கையில் எடுங்க, கூட தாலி அறக்கும்.
டேய், என்ன வார்த்தை பேசுற?
நல்லது நடக்கும் போது தாலி அறுக்க தாலி அறுக்கன்னு சொல்லலாமா?
ஏ கல்யாணத்துல கங்கணம் கட்டுறாங்க, அவளுக்கு வாயை கட்டுறான். ஓம்
ஏடா மியாங்க ஏன்றாங்க?
ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் சுக்லாம் பரதரம் சசிவர்ணம்.
டேய்
ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே.
டேய் டேய் ஐயரே, என்ன பண்ணிக்கிறாங்க?
இங்க யாக குண்டம் இல்ல, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுக்கிறாங்க.
ஆ
ஓம் ஆசிரா உத்து
டேய் டேய், என்ன மந்திரம் இது? என்ன மந்திரம் இது? தூரத்துமே பின்னால வைக்கிற
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிறா, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா?
இல்லையே.
சூத்த முடிக்கிற உட்காந்து சோத்து கொடுத்து வரல போடா. தெரிய வேற ஐயரை வச்சு பாரு.
ஐயரு ஐயரு உக்காரு உக்காரு ஐயரு, நான் பாத்துக்கிறேன்.
டேய் இவன் என்னடா?
ஏ அவன் முறைக்கிறான், நான் வரல.
உக்காரு ஐயரு, உக்காரு ஐயரு.
அவன் சாப்பாடு போற இடத்துக்கு போ.
டேய் என்னடா சொல்ற? வந்துட்டு சரியா சொல்றா. சொல்றேன், வந்துட்டு சரியா சொல்றா.
கிட்ட வாடா, கிட்ட வாடா.
அதான் சரியா சொல்லு.
ஐயரு ஐயோ
இதே பேர் வைத்தியம் வச்சு என்ன பண்ணுவோம் தெரியாம.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம், சசி வர்ணமாம், சாரதாதி பின்னாடி வர்ணமாம், கோமதியா முன்னாடி வர்ணமாம், ஜாங்கிரி பி கதஸ்து. ஓம் கை இப்படி பிடிங்கோ, எப்படியா மக்களை இப்படி பிடிக்கும். ஓம் ஆஹா ஊ ஏ ஐ ஓ ஹோ ஹோ அவு நக்கு. ஓம் கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன என் உச்சி மண்டையிலே சுருங்குதே, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. ஓம் கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கண்ணா கண்ணா.
ஐயரா, என்ன விளையாட்டு கல்யாணமா இது?
அப்ப அவளை விட்டுட்டு உட்கார வைப்பேன். எங்க எல்லாம் என்ன டவுட் பண்றா.
என்ன ஐயரு? ஆ என்ன பண்ண
ஆத்தா அப்பா இருக்கிறாங்களா உனக்கு?
இருக்காங்க ஐயரு, இருக்காங்க.
இருக்கிறாங்க. திதி கொடுத்தா
இல்ல ஐயரு, இப்ப என்ன பண்ணோம்?
திதி கொடுக்கணும்.
இரு வரப்போ
பையன் எங்க ஓடுறான் மட மாட்டேன். என்னடா?
நீ தானே ஐயரு சொன்ன திதி கொடுக்கணும்னு.
அதுல என்ன தயிரா?
ஆ அரிசி.
ஆ அரிசியா?
ஆ ஆ அரிசி.
ஒப்பாவை ஏற்ற சாம்பலா?
ஆமா,
இங்க ஏன் எடுத்தாண்டா?
உயிரோடு தான் இருந்தாங்க.
எப்படியா முன்ன அது கடல்ல கலக்கணும்டா.
டேய் என்னடா?
சரி எடுத்தா எடுத்தா, ஆபத்துக்கு பாவம் இல்லை.
இந்தா
இந்த கலசத்தை எடுத்து உள்ள வச்சிரு.
டேய் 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 இது
ஐயோ ஐயோ, ஏய் வேற யாருன்னா ஐயரை வச்சு பாரு.
ஐயரு நீ நீ பாரு ஐயரு.
ஒப்பா அரிசி தானே, அப்ப முட்டி போடு.
ஆ
எவம்மா பண்றாங்க ரத்த கோட்டைக்குள்ள. எப்படியா மனே வலது கால் முட்டி போடுற உன் பிராணத்தை வாங்கும்.
அப்படி தெளிவா தெளிவா சொல்ல ஐயரு, எனக்கு தெரியாது.
ஓம் அரகரா
ஆ
அரகரா
ஆ
அரகரா.
ஆ
டேய் வந்து சொல்றான்.
அரகரா தாலி அறக்கிறா.
ஆ
நம்ம வீட்டுல இப்போ தாலி அறக்கிறா, தாலி அறக்கிறா. ஏன்டா ஜலத்தை கொண்டு வைக்கிறீங்க, ஜலத்தை கொண்டு வைக்கிறீங்க. அந்த பனி டைம்ல என்ன ஐயோ பிராணத்தை வாங்கும். நான் பைத்தியக்கார ஐயராயா? பைத்தியக்கார வேற யாரா
ஐயரா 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 அம்மா கம்முனு இருங்கப்பா, கல்யாணம் நடக்கட்டும்.
பைத்தியக்கார ஐயரா? நான் ஆனா பைத்தியக்கார ஐயரா நான் அரகரா எப்படியா போன முச்சு போடுறான். ஆவாதன வேதனா முடி வெட்டு
நாங்க என்ன சொன்னோம்? ஒண்ணுமே சொல்லலையா?
தூப தூபிகி சமர்ப்பியாமேன். ஓம் அஷ்டபந்தனே நூதனே சுகம் மானியம் சுபம் சூன்யம் சுக்லாம்பரதரம்
முடி சேவி.
ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. மோதிர வெள்ள காட்டு, மோதிர வெள்ள திருதோதாதா தூததாதி தூதா அரரா பூதாதா காமதோதா அந்த பூதாதாதா சவுடியா பைய ஓர போடா பூதாதாதா பூதநாத சவுடியா பையில ஓர போட்டொன்னு ஓர போட்டொன்னு ஐயோ தீர்த்து பட்டுடுச்சு.
ஏய் ஏய் டேய், என்னடா பண்ற? டேய், என்ன ஐயர் என்னடா ஐயர் வா?
சவுடியா பையில ஐயோ அவன் சட்டி போடல. ஓம் அவாதன வேதனா அரகரா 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 அரகரா.
அரகரா அரகரா.
உங்க தாத்தா பேரு என்ன? தாத்தா பேரு
கண்டிப்பா பைத்தியக்கார ஐயர் தானே அவன்.
தாத்தா தாத்தா பேரு
ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா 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 ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா அரகரா அவரது குமாரன் ஆகிய அரகரா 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 அரகரா.
அரகரா அரகரா. என்ன சொன்னான்? அரகரா.
அவங்க அப்பா பேர் சொல்லு.
முனிசாமி உடையார்.
ரங்கசாமி கவுண்டர் முன்சாமி ஓடியாரா. மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. உங்க அம்மா பேரு செருப்பு அலாடி.
மேரி மாதா.
உன் பேரு என்னத்தா?
சப்பி. முகமது சஃபி ஆயிர.
நீ முஸ்லீமு, உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
ஆமா ஆமா ஐயரே.
இது என்னடா கோத்திரம்?
அதான் ஐயரே, எங்களுக்கே தெரியல.
பலாப்பட்ட கோத்திரமாகிய சமர்ப்பியாமே. ஓம் ஜலத்தப்படி அரகரா
அரகரா.
கலைதேவி நாடக மன்றத்தில் அரகரா அரகரா ரோஜா நாடக மன்றத்திலிருந்து அரகரா புதியதாக வந்திருக்கும்
அரகரா அரகரா. அரகரா. அரகரா.
லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் ஐயா இறந்து சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் பங்கும் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து எள்ளு தர்பை தர்ப்பணம் கொடுக்க நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் இவர்களை கொண்டு வந்து புண்ணிய நதிகளான நீராடி சென்று வர நீர்த்தார் உடலை சுத்து மூணு சுத்து சுத்து நீர்த்தார் உடலை
அரகரா. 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 அரகரா.
டேய், தேவடியா பசங்களா. டேய், மொத்த தேவடியா பசங்களா, டேய். மூன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்து கம்பெனிக்கு சேர்த்துட்டு என்ன சாவடிக்கிறீங்களே.
இன்னும் அவன் சாவலா?
ஏய், ஆமாண்டா, நாம வாங்குறது. நான் செத்தா துட்டு யாரா கொடுக்குறது?
இன்னும் நீ சாவலா? உயிரா வந்துடுறா. அது எலும்புக்குது, அதுல வைக்கலாம் மணி கையா. இங்க வா.
ஐரா, இது என்ன பண்றது?
எப்படியா போய் நான் ஜலத்துல ஒரு எடுத்து போடா. பாட்டாடா பாட்டாடா. இப்ப கல்யாணம் மூலம் வாசிக்கணும். எட்டு மலை தெரியுங்களா? தெரியுங்களா? ஓம் குருவே சாமி குருவே, அடியவர் ஒரு விண்ணப்பம் சொல்வேன் கேளு குருவே. முந்தி பிறந்தவனாம் முதல் உச்சரித்தவனாம் கேளடா ஜாம்புவா. ஆன்சு போட்டவனும் பான் பிராக்கு போட்டவனும் குடி குடிப்பவனும் கூத்தியாராண்ட போறவனும் இவனுங்களாம் சொர்க்கத்துக்கு அனுப்புடான்னா. அடே கேளடா ஜாம்புவா, ஆன்சு போடாதவனும் பான் பிராக்கு போடாதவனும் போற ரயில மாட்டிக்கிற சாவுடான்னா. காளிய கதவை தர அடுத்தது முந்தி முந்தி நாடகங்க.
டேய், திருமணத்துக்கு உண்டான மேலத்தை வாய்ச்சிருந்தாக்கா போன மாசம் உங்க வீட்டுல அடிச்சாங்க, அது மாதிரி அடிச்சாங்க.
வாய் மூடு, மூடா வாய்.
உங்க ஆயா சேர்த்து போய் அடிச்சாங்கடா, அதான் நான் ஞாபகப்படுத்திக்கிறேன்.
எங்க வீட்டுல தான் அடிப்பேன், உங்க வீட்டுல அடிக்க மாட்டாங்கப்பா. நீ என்ன உயிரவ.